செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச்சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். கதையாசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் எழுதிய நாடகம் ஐவருக்குத்தானே தேவி. பாஞ்சாலிக்கு 5 கணவர்கள்தான் என்பது பாரத கதை. ஆனாலும் 6வது கணவராகவும் ஒருவரை ஒப்புக்கொள்ள வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டு எப்படி தவிர்க்கப்படுகிறது என்பதையும், குந்தி தேவி எல்லோரிடமும் கர்ணன் சாவதற்கு முன்பு கர்ணனும் தான் பெற்ற பிள்ளை என்று ஏற்றுக்கொள்ள இருந்ததும் ஒரு நிலையில் அது மாறியதும் எப்படி என்பதுதான் இந்த நாடகத்தின் கதை. வாருங்கள், நாடகத்தையும் அதில் அந்த கதாபாத்திரங்களின் உரையாடல்களையும் கேட்டு மகிழ்வோம். ஐவருக்குத்தானே தேவி. பாரத போர் தொடங்கி 16 நாட்கள் ஆகிவிட்டது. அன்று இரவு குந்தி தேவி சோகமே உருவாக படுத்திருந்தாள். தாதி, அம்மா அம்மா. குந்தியின் பாதத்தை மெதுவாக தொட்டு எழுப்புகிறாள். இரவு உணவு கொண்டு வருகிறேன், கொஞ்சம் சாப்பிடுங்கள். குந்தி, வேண்டாம் என்று உனக்கு எத்தனை தடவை சொல்வது? தாதி, நாளை பாரத போரில் நம் அர்ஜுன மகாராஜாவுக்கும் கர்ணனுக்கும் கடுமையான யுத்தம் நடக்கும் என்று பேசிக்கொள்கிறார்கள். குந்தி சற்று யோசித்து, இருவருமே சிறந்த வில்லாளிகள்தாம். தாதி, எப்படி இருந்தாலும் வில்லுக்கு விஜயன் என்ற பெயர் பெற்றவர் இனத்துக்கு எதிராக கர்ணன் தாக்குப்பிடிக்க முடியுமா? குந்தி, யார் வெற்றி பெற்றால் என்ன, தோல்வியடைந்தால் என்ன? மனதுக்குள் நான் பெற்ற செல்வங்கள் ஒருவனை இழக்கத்தான் போகிறேன். நீ இங்கிருந்து போய்விடு, என்னை தொந்தரவு செய்யாதே, அமைதியாக உறங்க விடு. தாதி போகிறாள். குந்தி மீண்டும் படுக்கையில் விழுகிறாள். காட்சி 2. அம்மா அம்மா. குந்தி, யாரது? கர்ணனது குரல் போல் இருக்கிறதே. அவசரமாக எழுந்து அவனை தழுவிக்கொள்கிறாள். வாடா என் செல்வ மகனே, இப்படி இன்னும் என் அருகில் உட்கார். எங்கே இந்த நள்ளிரவில் வந்தாய்? கர்ணன் பாதத்தை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்கிறான். அவசரமாக உங்களை பார்க்கத்தான் வந்தேன் தாயே. குந்தி, என்ன வேண்டுமடா மகனே? எதுவானாலும் என்னால் ஆகக்கூடியது கேள், தருகிறேன்.
கர்ணன்: நாகபாணத்தை ஒரு தடவைக்கு மேல் மறுதடவை அர்ஜுனன் மீது ஏவுவது இல்லை என்று உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தேனே, அதை மீற வேண்டிய நிர்பந்தமான நிலை ஏற்பட்டுவிட்டது தாயே. அதை சொல்லத்தான் ஓடோடி வந்தேன். குந்தி: என் மகன் கர்ணன் சிறந்த கொடையாளி. தேவேந்திரனுக்கே தன் உடன் பிறந்த கவச குண்டலங்களை தானமாக வழங்கிய வள்ளல். அப்படி கொடுத்துச் சிவந்த கரங்களை உடையவன். அந்த கையை எடுத்து முத்தமிடுகிறாள். சாவை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கும் இந்த கிழத்தாய்க்கு கொடுத்த வாக்குறுதியை மீற நினைக்கிறாயா? அப்படி உன்னை நிர்பந்தித்தது யார்? கர்ணன்: வேறு யாரும் இல்லை, என் நண்பன் துரியோதனன் தான். எதிரிகளின் சேனா சமுத்திரத்தை கரை காண்பதற்கு உன்னை ஏற்ற துணைவனாக கருதித்தானே இந்த யுத்தத்தில் குதித்தேன். உன் மூலம்தான் எனக்கு வெற்றி கிடைக்க வழி இருக்கிறது. அர்ஜுனன் மீது ஏவும் நாகபாணம் ஒரு தடவை தவறினாலும் மறுபடியும் ஏற்ற வேண்டும் நண்பா. அர்ஜுனனை கொன்றுவிட்டால் எனக்கு போரில் வெற்றி நிச்சயம் கிடைத்துவிடும் என்று துரியோதனன் என்னை கேட்கும்போது நான் எதைத்தான் செய்யக்கூடாது? குந்தி: துரியோதனன் எப்படிப்பட்ட அதர்ம யுத்தம் செய்கிறான் என்பது உனக்கு தெரியாதா? எதிரிகளுக்கு பாதி ராஜ்யம் அது கூட இல்லை, 5 ஊர்கள் அதுவும் வேண்டாம், 5 வீடுகள் கொடுத்தாலும் போதும் என்றுதானே கேட்டோம். பாண்டவர்களுக்கு ஊசி அளவு நிலம் கூட கிடையாது என்று மறுத்துவிட்ட மாபாதகன் அல்லவா அவன்? கர்ணன்: எனக்கு அதை பற்றி எல்லாம் தெரியாது தாயே. நான் ஒரு தேர்ப்பாகன் மகன் என்ற காரணத்தினால் பாண்டவர்கள் கௌரவர்கள் ஆகிய அரசகுமாரர் அவர்களுடன் விளையாடக்கூட தகுதியற்றவன் என்று விலக்கப்பட்டு மனம் புழுங்கி ஒதுங்கி நான் நின்ற நிலையிலே மன்னர் மகனான துரியோதனன் என்னை நண்பா என்று அழைத்து என்னை மனிதனாக்கினான். அப்போதே அந்த இடத்திலேயே அங்கதேசத்தின் முடியை என் தலையில் சூட்டி என்னை மன்னனாகவும் ஆக்கிவிட்டான். குந்தி: அந்த விழாவிலே ஒப்பற்ற உன் வில் திறமையையும் ஒளிவிடும் உன் தேஜஸையும் கண்டதுமே இவன் நான் பெற்ற என் அருமை மகன்தான் என்பதை கண்டுகொண்டாலும் யாரிடமும் சொல்ல இயலாத நிலையில் உணர்ச்சி பெருக்கில் மயங்கி சுருண்டு விழுந்து விட்டேனடா மகனே. கர்ணன்: அது மட்டுமா? துரியோதனனுக்கு சமமாக அமர்ந்து கூட உண்டு அவனுடைய தம்பிகளும் மற்ற சுற்றத்தாரும் வந்து என்னை அடிவணங்கும்படியான தோற்றமும் ஏற்றமும் எனக்கு அளித்த ஆருயிர் நண்பன் அல்லவா? இத்தனைக்கும் நான் ஒரு தேர்ப்பாகன் என்றுதானே அம்மா அவனுக்கு என்னை தெரியும். குந்தி: பஞ்ச பாண்டவர் ஐவரும் கௌரவர்கள் நூற்றுவரும் உன்னை அரசனாக ஏற்று உன்னுடைய இங்கிதம் அறிந்து ஏவல் செய்யும் அளவுக்கு உனக்கு தகுதி இருந்தும் பெற்ற தாயாகிய நான் உனக்கு செய்த துரோகம் உன்னை தேர்ப்பாகன் மகன் என்று சொல்லுக்கு ஆளாக்கிவிட்டது. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் கர்ணா.
கர்ணன்: இந்த தேர்ப்பாகன் மகனுக்கு ராஜராஜனான துரியோதனுடைய அந்தப்புரத்தில் எந்த நேரத்திலும் நுழையும் அந்தஸ்து உண்டு அம்மா. துரியோதனின் பட்ட மகிஷியுடன் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்த போது தன் கணவன் வந்ததை அறிந்து அவள் எழுந்திருக்க அவளது மேகலாபரணத்தை நான் பற்றி இழுத்ததில் மணிகள் சிதறி விழுந்து விட்டன. நான் அப்படியே ஸ்தம்பித்து அயர்ந்து நின்றேன். துரியோதனன் எவ்வித முகச்சுளிப்பையும் காட்டாமல் அந்த மணிகளை எடுக்கவா கோர்க்கவா என்று கேட்டானே, அதற்காக என் உயிரை மட்டும் கொடுத்தால் போதாது. உங்களுக்கு கொடுத்த வாக்கையும் மீற வேண்டிய நிலைமை வந்தாலும் அந்த பாதகத்தை அவன் நட்புக்காக செய்ய வேண்டிய நிர்பந்தம் எனக்கு இருக்கிறது தாயே. என்னை மன்னித்து விடுங்கள். குந்தி: துரியோதனன் செய்த மற்ற செயல்களையெல்லாம் கண்ணை கட்டிக்கொண்டு பார்க்க மறுத்துவிட்டு அவனது நட்பை பெரிதென மதித்து அவனுக்கு துணையாக நிற்கிறாய். கர்ணன்: நீங்கள் என்னை பெற்ற தாய், தெய்வத்துக்கு சமம். ஆனால் துரியோதனன் நட்பை அதற்கும் மேம்பட்டதாக நான் கருதுகிறேன். அவன் என்னை நெருப்பிலே குதிக்கச் சொன்னால் குதிப்பேன். கல்லை கட்டிக்கொண்டு கடலில் மூழ்கச் சொன்னாலும் மூழ்குவேன். குந்தி: கர்ணா, நான் பெற்ற செல்வங்களாகிய நீங்கள் அழிந்து மடிவதைக் காண என் தாய் உள்ளம் தாங்காதடா. நான் சொல்வதைக் கேள். நீ இங்கேயே இரு. பாண்டவர்களுக்கு செய்தி சொல்லி அனுப்பிவிடுகிறேன். அவர்களுக்கு நீ உடன் பிறந்த சகோதரன் என்று தெரிந்துவிட்டால் போதும். உன்னை பெருமையுடனும் பெருமகிழ்வுடனும் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த யுத்தத்துக்கு ஒரு முழுக்கு போட்டுவிட்டு நாம் இங்கிருந்தே போய்விடுவோம். கர்ணன்: அம்மா, இதெல்லாம் காலம் கடந்து போன பேச்சு. தர்மமே உருவெடுத்த என் தம்பி தருமனை தலைவனாக கொண்ட பாண்டவர்களாகிய என் தம்பிகள் நிச்சயம் என்னை தங்கள் மூத்த சகோதரனாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்குரிய ராஜ்யத்தையும் எனக்கே கொடுத்து விடுவார்கள். ஆனால் என் உயிர் நண்பனாகிய துரியோதனனுக்கே நாட்டை வழங்கிவிடுவேன். குந்தி: நமக்கு நாடும் வேண்டாம், நாடாளும் உரிமையும் வேண்டாம். துரியோதனனே ஆளட்டும். நாம் காட்டிலும் மலையிலும் போய் கைகளை கட்டிக்கொண்டு நிம்மதியாக வாழ்வோம். நான் பெற்ற செல்வங்களாகிய நீங்கள் ஒற்றுமையாய் ஒன்றாய் வாழ்வதைக் காண என் மனம் துடிக்குதடா. நீ இங்கேயே இரு கர்ணா, இதோ வந்து விடுகிறேன். குந்தி எழுந்து போய் வெளியே கதவை தாழ் போடுகிறாள். அம்மா, அம்மா, கதவை திறவுங்கள் என்று கதவை அடிக்கும் சப்தம். குந்தி விழித்துக் கொள்கிறாள். கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது. கதவை திறக்கிறாள். காட்சி 3. குந்தி: கர்ணா, யார், அர்ஜுனனா? அர்ஜுனன்: கர்ணனை இங்கு எதிர்பார்த்தீர்களா அம்மா? குந்தி: இங்கு வந்திருப்பது போல் கனவு கண்டேன். அந்த தூக்க கலக்கத்தில் உன்னை கர்ணனாக நினைத்து விட்டேன்.
அர்ஜுனன்: அதே கர்ணன் தான் என் மனத்திலும் ஓர் கலக்கத்தை ஏற்படுத்திவிட்டான். தூக்கமே வரவில்லை. உங்களிடம் வந்து நல்லாசி பெறவே ஓடி வந்தேன். குந்தி: கர்ணனை பற்றிய கலக்கம் எப்படி ஏற்பட்டது? அர்ஜுனன்: யுத்த களத்தில் நேருக்கு நேர் சந்திக்கும் போதெல்லாம் கர்ணனை என்னுடைய எதிரியாக பாவிக்க இயலவில்லை. என்னுடைய மூத்த சகோதரனே போன்ற பாச உணர்வு ஏற்படுகிறது. என் அம்புகள் அவனை உக்கிரமாக தாக்குவதற்கு பதிலாக என் உள்ளம் அவனை நோக்கி ஓடுகிறது. நாளை யுத்த களத்தில் எப்படி சந்திக்கப் போகிறேன் என்று என் மனம் குழம்புகிறது. குந்தி: அர்ஜுனா, எனக்கு யுத்தமே பிடிக்கவில்லை. இதுவரை ஏற்பட்ட அழிவு போதும். அரவான் என்ன, அபிமன்யு என்ன, எப்படிப்பட்ட வீரமிக்க குலக்கொழுந்துகள் யுத்தம் என்ற நெருப்பில் கருகி மடிந்து போனார்கள். இந்த கட்டத்திலாவது யுத்தத்தை நிறுத்திவிட்டால் என்ன? மேலும் கர்ணனை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு சகோதர பாசம் விஞ்சி நிற்பதாகவே சொல்கிறாய். இனியும் மூடி மறைக்க விரும்பவில்லை. என் அருகில் வா. என் இதயத்தின் ஆழத்தில் அமிழ்ந்து கிடக்கும் ஒரு ரகசியத்தை சொல்லிவிடுகிறேன். திடீரென்று அங்கே திரௌபதி நுழைகிறாள். திரௌபதி: நானும் அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாமா? அர்ஜுனன்: நீ எப்போது வந்தாய்? திரௌபதி: நீங்கள் அம்மா அம்மா என்று கதவை இடித்த சத்தத்தில் விழித்து கொண்டு எழுந்து வந்தேன். கர்ணனை சகோதரனாகவே கருதுகிறேன். அவனுடன் உக்கிரமாக போர் புரிய இயலவில்லை என்று நீங்கள் பேசியதையும், இந்த யுத்தம் வேண்டாம் நிறுத்திவிடலாம் என்று அம்மா பேசியதையும் கேட்டுக்கொண்டுதான் வந்தேன். குந்தி: யுத்தத்தை நிறுத்திவிடலாம் என்பதில் உன்னுடைய அபிப்பிராயம்தான் என்ன? திரௌபதி: இந்த பாரத போரை இந்த கட்டத்திலும் நிறுத்திவிட எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. குந்தி: சொல் பார்க்கலாம். திரௌபதி: நான் அன்று அரச சபையில் சபதம் செய்ததை நிறைவேற்றுவதற்காகத்தானே இந்த போர் நடக்கிறது. இனி எனக்கு என்ன? நல்லதையும் கெட்டதையும் அனுபவித்து முடித்து விட்டேன். யுத்தத்தில் வெற்றி பெற வீரப்புதல்வன் அரவானை களப்பலி கொடுக்கவில்லையா? அதேபோல் இந்த யுத்தத்தை நிறுத்த என்னையே பலி கொடுங்கள். அப்படி சாகும் முன் அவிழ்ந்து தொங்கும் என் கூந்தலையும் களைந்து கொள்கிறேன். அர்ஜுனனை பார்த்து, அன்று யாரும் வளைக்க முடியாத வில்லை வளைத்து சுழலும் எந்திரத்தின் மூலம் குறியையும் வீழ்த்தி என்னை கைப்பிடித்த உங்களுடைய அழகிய வீரக் கைகளினாலேயே என்னையும் வெட்டி எறிந்து விடுங்கள். அர்ஜுனன் சீற்றத்துடன், அப்படி கட்டிய மனைவியை வெட்டி எறிய நான் பேடி அல்ல. திரௌபதி: நான் இருப்பதால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்பதைக் காட்டிலும் ஒரு பெரிய சுமையாகவே ஆகிவிட்டதை நான் உணராமல் இல்லை. தத்துவ விசாரணையும் நீதி நூல்களும் கிடைத்துவிட்டால் பக்கத்தில் மனைவி இருக்கிறாள் என்பதை மறந்துவிடக்கூடியவர் நம் பெரியவர் தர்மர். பீமனுடைய உடல்வாகும் பராக்கிரமத்துக்கும் ஈடு கொடுக்கும் இப்போது என் உடம்பில் வலுவும் இல்லை, உள்ளத்திலே போதிய உற்சாகமும் இல்லை.
உங்களை கவனித்துக் கொள்ள வயதில் சிறியவளான என் தங்கை சுபத்திரை இருக்கிறாள். இன்னும் எத்தனையோ பேர். நகுல சகாதேவர்கள் என்னை அனுப்பும்போது அவர்களுக்கு சமமாக கருத முடியாது தடுமாறுகிறார்கள். ஆகவேதான் கர்ணனை மட்டும் என்ன, துரியோதனனும் துச்சாதனனும் கூட சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஒன்றுபட்டு வாழ நான் இடையூறாக இல்லாமல் இடையில் வந்த நான் இடையிலேயே போய்விடுகிறேன். என் சபதம் என்னுடனே போய்விடட்டும். அர்ஜுனன், நீ மட்டும் சபதம் செய்யவில்லை, நாங்களும் சபதம் செய்துதான் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடாதே. திரௌபதி, அதுவும் தவிர இந்த தேர்ப்பாகன் மகன் அது கூட இல்லை. தாய் தந்தை யாரென்று தெரியாத ஒரு அனாதை பிறவியான இந்த கர்ணனிடத்தில் உங்களுக்கு திடீரென்று சகோதர பாசம் முளைத்து விட்டது. அம்மாவுக்கும் அவன் மீது தாய்மை ஏற்பட்டு விட்டது. இந்த காரணம்தான் எனக்கு புரியவில்லை. குந்தி வேதனையுடன், அனாதை என்றெல்லாம் இகழாதே. அவனும் அங்க நாட்டு அதிபன், சிறந்த வில்லாளி. திரௌபதி, அங்க நாட்டு முடியை அவன் தலையில் துரியோதனன் சூட்டிவிட்டதற்காக கர்ணனும் சத்திரிய குலத்தவன் ஆகிவிடுவானா? குந்தி, அயோத்தியை ஆண்ட சக்கரவர்த்தி திருமகனான ராமன் ஒரு ஏழை வேடனையும் குரங்கு இனத்தின் தலைவனையும் தன் எதிரியின் தம்பியாகிய அரக்கனையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொண்ட பாங்கினையும் பின்பு கோசலாதேவி குகனை சந்தித்த போது அதே பண்புடன் மகனே என்று அங்கீகரித்தவையெல்லாம் மனித குலம் அறிந்து கொள்ள வேண்டிய நீதிகள் இல்லையா? 5 பேருடன் இன்னும் ஒருவனை மகனாக ஏற்றுக்கொள்ள ஒரு தாயின் உள்ளத்தில் இடம் இல்லாமல் போய்விடாது பாஞ்சாலி. திரௌபதி, அன்று அரச சபையில் என்னை துகிலுரிய வேண்டும் என்று சொன்னவனே இந்த பாவி கர்ணன்தான். அடிமைகளின் மார்பில் துணியை தாங்கும் வழக்கம் எங்கும் இல்லை. அதுவும் இந்த திரௌபதி ஒரு நல்ல குல ஸ்திரீயும் அல்ல, 5 பேருடன் வாழ்ந்த ஒரு விபச்சாரி. யாரடா பணியாள்? பாண்டவர்களின் மீதுள்ள துணியையும் இவர் மீதுள்ள சேலையும் களைந்து எரி என்று சொல்லியதுடன் என்னை பார்த்து, உன் புருஷர்கள் உன்னை கைவிட்டு விட்டார்கள், வேறு புருஷனை தேடிக்கொள் என்று எல்லார் முன்னிலையும் இகழ்ந்தவன். குந்தி, பாஞ்சாலி, நீ சொன்னவையெல்லாம் யாரும் அறியாதவை அல்ல. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. நடந்தவற்றை திரும்ப திரும்ப பேசி மனவேதனை அதிகரித்துக் கொள்வதில் என்ன பயன்? திரௌபதி, அப்படியானால் நான் இதுவரை 5 பேருடன் வாழ்ந்து வந்தவள். 6வது கணவருடனும் வாழ நான் என்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமா? அர்ஜுனன் படபடப்புடன், என்ன வார்த்தையடி சொன்னாய் பாஞ்சாலி? நாளை அந்தி முடிவதன் முன்பே அந்த பாதகன் கர்ணனை கொன்று முடித்திருப்பேன். இது என் காண்டீபத்தின் மீது ஆணை. வெகுண்டெழுந்து சிங்கமென விஜயன் அந்த இடத்தை விட்டு சீறிப்பாய்ந்து கிளம்பினான். அடுத்த கணம் அவனுடைய தேர் பாண்டவர் படை வீட்டை நோக்கி பறந்தது. குந்தி படுக்கையில் விழுந்து குமுறி குமுறி அழுதாள். திரௌபதி சிலையானாள். முற்றும்.